அரசி வந்துட்டு ரொம்பவே தைரியமா இந்த சுகன்யா தான் வந்து அவங்க குமார லவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கிற உண்மையை இந்த முத்துவேல் முன்னாடியே பாண்டியன் முன்னாடியுமே சொன்னது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுல எல்லாருமே வந்து சரவணன் பேச்சு கேட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா சரவணன் மட்டும் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. நம்மள எல்லாம் வர சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், ஏதோ பிரச்சனையாச்சுன்னு சொன்னா அதனாலதான் நானுமே செந்தில கூப்பிட்டு கடையை பூட்டிட்டு வேகமா கிளம்பி வந்துட்டேன். இங்க வந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாரையும் வர சொல்லிட்டு இன்னும் சரவணனை காணான்னு சொல்லிட்டு பாண்டியன் செந்தில் கதிர்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே சரவணனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வேலையை முடிச்சு தங்கமயிலுமே வந்துட்டு அவங்களாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கோமதியுமே வந்துட்டு சரவணன் வந்து தங்கமயில கூப்பிட்டு பொறுமையா தான் வருவான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தங்கமயில் வந்துட்டு நானுமே வந்துட்டு மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், மாமா ஃபோன் எடுக்கல, அதனால நான் பஸ்லயே வந்துட்டேன்னு சொல்லி தங்கமயிலுமே சொல்லிடுறாங்க. இப்ப வேற ஏதோ பிரச்சனை பெருசா ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் சரவணன் வீட்டுக்கு இன்னும் வரல, என்ன நடச்சுன்னு தெரியலன்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே மாறி மாறி சரவணன் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சரவணன் ஃபோன் எடுக்க மாட்டாரு. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில வந்துட்டு எல்லாருமே அரசியை மறந்துடுறாங்க. அப்ப கூட பாண்டியன் வந்து அரசியை ஞாபகம் வச்சு என்ன ஆச்சு, மணி இவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் அரசியை காணா, அரசிக்கு ஃபோன் பண்ணி பாத்தீங்களான்னு சொல்லி கேக்குறாரு. அவ எங்க இப்ப நேரத்துக்கு வீட்டுக்கு வரா, எப்பயுமே லேட்டா தான் வீட்டுக்கு வரா, எப்ப கேட்டாலுமே ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு லேட்டா தான் வரும்னு சொல்லி சொல்லிடுறா, இது ஒன்றும் புதுசு இல்ல அப்படின்னு சொல்லி கோமதியுமே சொல்லிடுறாங்க. அப்பதான் ராஜிமே வந்துட்டு நானும் காலேஜுக்கு தானே போயிட்டு இருக்கிறேன், எனக்கெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறது இல்ல, அப்புறம் எப்படி அரசியோட காலேஜ்ல வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமே வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசி வந்துட்டு வீட்டுக்குள்ள வர்றதுக்கே பயந்துகிட்டு சரவணன் கிட்ட வெளியே நின்று கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அடே அப்பா கிட்ட மட்டும் இந்த உண்மையா சொல்லிடாதனே, நடந்தது மட்டும் சொல்லிட்டேன்னா அப்புறம் அப்பா அவ்வளவுதான், என்ன பண்ணுவார்னே தெரியாது, ரொம்ப மனசு கஷ்டப்படுவார்னே, என்னை ரொம்ப நம்புறாரு, அதனால அப்பா கிட்ட சொல்லாதனே அப்படி சொல்லி அரசி வீட்டுக்கு வர வரைக்குமே சரவணன் கிட்ட கெஞ்சிக்கிட்டே தான் வராங்க. அரசி வந்து என்னதான் இவ்வளவு தூரம் கெஞ்சினாலுமே சரவணனோட முடிவு ஒன்னா தான் இருக்கு. நீ வேற யாரை லவ் பண்ணிருந்தாலும் பரவாயில்ல, அந்த வீட்டுக்காரன் நமக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்காங்க, அந்த குமார் வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கான், இதெல்லாம் தெரிஞ்சுமே வந்துட்டு நீ குமார லவ் பண்ணிருக்கனா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், நம்ம வீட்டுல எல்லாருமே உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறோம், அதுலயும் அப்பா வந்துட்டு எங்களை எல்லாம் நம்புறதை விட உன்னைய தானே ரொம்பவே நம்பிக்கிட்டு இருந்தாரு, கடைசியில அவரோட ஆசையில மண்ணை தூக்கி போட்டே இல்ல, கண்டிப்பா இதெல்லாம் நான் அப்பா கிட்ட சொல்லாம விட மாட்டேன், வா அரசி அப்படி சொல்லி வலுக்கட்டாயமா அரசியை வந்து கையை பிடிச்சு இழுத்து வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வராரு. ஏன்டா சரவணா என்ன ஆச்சு, எங்களை எல்லாம் வர சொல்லிட்டு இவ்வளவு லேட்டா வர, வேகமா வர மாட்டியா, என்ன பிரச்சனையாச்சுன்னு சொல்லி பாண்டியனுமே கேக்குறாரு. சரவணனால வாயை திறந்து என்ன நடச்சுங்கிறத சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு பதட்டமாவும் நடந்த விஷயம் வந்துட்டு சரவணன் ரொம்பவே பாதிச்சனால எதுவுமே பேசாம அமைதியா இருந்துகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ள வந்த அரசி வந்து பேக்கை கீழே போட்டு எதுவுமே பேசாம அழுதுகிட்டே இருக்காங்க. இவன் அழுதுகிட்டே இருக்கிறா, என்னடா நடந்துச்சு அப்படி சொல்லி கோமதியுமே வந்து சரவணன் கிட்ட பேசி பாக்குறாங்க. ஆனா சரவணன் எதுவுமே சொல்ல மாட்டாரு. இப்படி எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறத பாக்குறது தான் எங்களை எல்லாரும் கிளம்பி வர சொன்னியா, ஏதோ பிரச்சனை நடச்சுன்னு சொன்னல, என்னடா பிரச்சனை நடச்சு சொல்றா அப்படி சொல்லி பாண்டியன் மறுபடியும் மறுபடியும் கேக்குறாரு. அதை என் வாயால எப்படி சொல்லுவேன், எனக்கு சொல்லவே முடியல. நம்ம அரசி காலேஜுக்கு போறேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு நம்ம வீட்டுல இருக்க எல்லாருமே ஏமாத்திட்டு படத்துக்கு போயிட்டு வந்திருக்கு. நான் தேட்டருக்கு ஒரு வேலையா போயிருந்தேன், அங்க போய் பார்த்தோன்னா அரசி வந்து தேட்டர்ல இருந்து வெளியே வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு. காலையிலே வந்து அரசி காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிச்சு, அப்புறம் எப்படி தேட்டருக்கு போச்சு அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே குழம்பி போய் நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிருமே வந்துட்டு அரசிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தேட்டருக்கு போறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான இதை ஏன் ஒரு பிரச்சனை ஆக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி கதிர் வந்து என்ன நடச்சுங்கிறதே தெரியாம அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்துட்டு உனக்கு படத்துக்கு போகணும்னு ஆசை இருந்தா எங்களை யாராவது கூப்பிட்டுருக்கலாம்லாமா, நானே கொண்டு வந்து இறக்கி விட்டுருப்போம் அப்படி சொல்லி அரசிக்கிட்ட அவருமே வந்துட்டு என்ன நடச்சுங்கிறத புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற சரவணன் வந்துட்டு இப்ப அவ தேட்டருக்கு போனதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, அவ தேட்டருக்கு யார் கூட தெரியுமா போயிருக்கா, அரசி வந்து ஒரு பையனை விரும்பி இருக்கிறா, அவ காதலிக்கிற பையனோட தான் படத்துக்கு போயிட்டு இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் தேட்டர் விட்டு வெளியே வரப்பதான் என் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படி சொல்லி சரவணன் சொன்னதுமே பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சாக்காய் போயிடுறாங்க. இத்தனை நாளா அரசி மேல சந்தேகப்பட்டு இருந்த கோமதி கூட நம்ம அரசி அப்படி எல்லாம் பண்ணிருக்காதுன்னு கடைசி செகண்ட் வரைக்கும் நம்பிக்கிட்டே தான் இருக்காங்க.
அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அரசி என்னோட பொண்ணு, அரசியை பத்தி எனக்கு தெரியும், நீ சும்மா வந்து உளறிட்டு இருக்காத, கூட பிறந்த தங்கச்சியை தப்பா பேசாதன்னு சொல்லிட்டு கோமதி வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி சரவணன் எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சரவணன் எவ்வளவு தூரம் அழுத்த திருத்தமா சொல்லி பார்த்தாலுமே கோமதிக்கு வந்து சுத்தமா நம்பிக்கையே வரல. நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்றனே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசி படத்துக்கு போயிருக்குன்னு சொல்ற விஷயத்தையே நீங்க நம்ப மாட்டீங்க, அரசி லவ் பண்றதுன்னு சொல்ற விஷயத்தையே நம்ப மாட்டீங்க, உங்களால இதுவே தாங்க முடியல, அரசி யார் தெரியுமா விரும்புது, அந்த உண்மையை நான் சொன்னா நீங்க எல்லாம் என்ன ஆவீங்கன்னே தெரியல அப்படி சொல்லி புலம்புற சரவணன் வந்துட்டு அது யார் தான் ஏன் இவ்வளவு நேரம் மறைச்சுக்கிட்டு இருக்கா சொல்ல அப்படி சொல்லி பாண்டியனுமே வந்து துணிஞ்சு கேட்டாரு. அரசி விரும்பினது வேற யாரும் இல்ல, நம்ம குடும்பத்துக்கு இத்தனை நாளா துரோகம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த சக்திவேலோட பையன் குமார தான் விரும்புது அப்படி சொல்லிட்டு ஒட்டுமொத்த உண்மையுமே பாண்டியன் வீட்டாளர் முன்னாடி போட்டு உடைச்சிடறாரு. இது கேட்டதுமே மொத்த குடும்பம் சாக்காய் போய் நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்துட்டு அரசி கிட்ட பேசி பாக்குறாரு. வாயை திறந்து பேசு அரசி, நீ இப்படி எல்லாம் பண்ற ஆளே கிடையாது, அண்ணே போய் தானே சொல்றான், நீயே சொல்லு, அண்ணே போய் சொல்றான், நீ அப்படி பண்ணல நீயே சொல்லு அப்படி சொல்லி செந்திலுமே கேட்டுக்கிட்டே இருக்காரு. என்ன மன்னிச்சிருனே, ஏதோ ஒரு அறியாம நான் பண்ணிட்டேன் அப்படி சொல்லி அரசியே வந்துட்டு அவங்க உண்மையை ஒத்துக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால டென்ஷன் ஆகிற செந்தில் வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியே அரசி அடிக்கிறக்கா கையை ஓங்குறாரு. மீனா வந்து தடுத்து செந்தில கூப்பிட்டு போறாங்க. என்னதான் செந்திலும் கதிரும் கோவப்பட்டு அடிக்க போறதை தடுத்தாலுமே இன்னொரு பக்கம் கோமதிக்கு அரசி மேல பயங்கரமான கோவம் வந்து எல்லாரும் முன்னாடியுமே அரசியை போட்டு பயங்கரமா அடிச்சிடறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் பாக்குற பாண்டியனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. நம்ம பொண்ணு அரசி மேல இவ்வளவு தூரம் நம்பிக்கை வச்சிருந்தோம், இன்னைக்கு கடைக்கு வந்து அக்கா வீட்டுக்காரர் கூட அதை தான் சொல்லிட்டு போனாரு. காலம் கெட்டு கிடக்கு, பிள்ளையெல்லாம் கரெக்டான ஏஜ்ல கட்டி கொடுத்தணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்ப கூட வந்துட்டு என்னோட பொண்ணு அப்படிலாம் பண்ணாது அப்படி சொல்லி அரசிக்கு சப்போர்ட் பண்ணி அவர்கிட்ட பேசிட்டு வந்தோம். பேசிட்டு வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளாட்டி இப்படி நடந்துருச்சு, நம்ம இவ்வளவு நாளா நம்பிக்கிட்டு இருந்த அரசி நம்மள இப்படி ஏமாத்திருச்சு அப்படி சொல்லி பாண்டியன் ஒரு செகண்ட் நொறுங்கியே போயிடுறாரு. எல்லாம் தான் வீட்டுல இருக்க எல்லாருமே மிரட்டிக்கிட்டு இருந்தாலும் எல்லாருக்கும் பதில் சொல்ற அரசி வந்துட்டு பாண்டியனுக்கு பதில் சொல்ல முடியாம ஃபர்ஸ்ட் போய் பாண்டியன் கிட்ட ஆறுதல் சொல்லுவோம் அப்படி சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட போய் பேசலாம்னு சொல்லி அரசி கிட்டக்க போறாங்க. அப்பா நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் நான் தப்பே பண்ண மாட்டேன் அப்படி சொல்லிட்டு கிட்ட போற அரசி வந்து பாண்டியனோட கையை பிடிச்சு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பாண்டியன் எதுவுமே பேசாம நின்ன இடத்துல இருந்து அப்படியே கீழே விழுந்துடுறாரு. உடனே பதறி போற எல்லாருமே பாண்டியனை தூக்கிட்டு இருக்காங்க. அரசியை தள்ளி விட்டுட்டு கதிர் செந்தில் சொல்லிட்டு எல்லாருமே போய் அவங்க அப்பாக்கு என்னாச்சு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப கண்ணை முழிச்சு பேசுற பாண்டியன் வந்துட்டு இந்த வீட்லயே வந்துட்டு நான் ரொம்ப நம்பக்கூடிய ஆள்னா அது அரசி மட்டும் தான். எனக்கு என்னதான் இத்தனை பசங்க இருந்தாலுமே நான் அரசி மேலதான் அதிகமான அளவு பாசமும் நம்பிக்கையும் வச்சுக்கிட்டு இருந்தேன். யார் அரசியை பத்தி தப்பா சொன்னாலும் நான் அதை நம்பியிருக்கவே மாட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் கூட வந்துட்டு எங்க அக்கா வீட்டுக்கார்ட்ட என் அரசி அப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் கிடையாது, என் பேச்சை மீறி எதுவுமே பண்ணாது அப்படி சொல்லி அவ்வளவு தூரம் நம்பிக்கை அவர்கிட்ட கூட சொல்லிட்டு வந்தேன். இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சுனா நான் எப்படி அவர் மூஞ்சில முழிக்க முடியும், அவர்கிட்ட நான் என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லி பேசுற பாண்டியன் வந்துட்டு நீ உண்மையிலேயே குமார தான் விரும்புறியா அரசி, இல்ல சரவணன் எதுவும் பொய் சொல்றானா அப்படி சொல்லிமே கேக்குறாரு. ஏன்னா பாண்டியன் வந்து அந்த அளவுக்கு அரசியை நம்புறனாலதான் அவரால் இந்த கேள்வி எல்லாம் கேட்க தோணுது. அப்பதான் அரசியுமே வந்துட்டு எல்லா உண்மையும் மெல்ல மெல்ல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமாப்பா அண்ணன் சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் குமாரை தான் விரும்புறேன், நானும் குமாரும் ரொம்ப நாளாவே லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், நீங்க நினைக்கிற மாதிரி வந்து குமார் ஒன்னும் அவ்வளவு மோசமான ஆளெல்லாம் கிடையாது, அவன் உங்க அப்பா பேச்ச பெரியப்பா பேச்ச கேட்டுட்டு தான் எல்லா தப்புமே இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா இப்பெல்லாம் முன்ன மாதிரி கிடையாது, நல்லாவே மாறிட்டான். தேட்டர்ல இன்னைக்கு நான் சரவணன் கிட்ட மாட்டிக்கிட்டப்ப கூட அண்ணன் தான் வந்துட்டு குமார் அடிச்சிச்சு, குமார் வந்து பதிலுக்கு எதுவுமே பண்ணல, அவன் அண்ணனை பாசமா மச்சான் தான் கூப்பிட்டான் அப்படி சொல்லி அரசி வந்துட்டு ஏற்கனவே வீட்டை இவ்வளவு தூரம் பிரச்சனை போயிட்டு இருக்கிறப்ப குமாருக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது பாண்டியனோட பசங்க மூணு பேருமே பயங்கரமா கோவமாக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பழனியுமே வந்துட்டு அந்த குமாரோட கேரக்டர் தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்கிற அரசி, நிலைமை புரியாம பேசாத, பேசாம இரு அப்படி சொல்லி அரசியை வந்துட்டு எவ்வளவு தூரம் கண்ட்ரோல் பண்ண பாக்குறாரு. ஆனா இருந்துமே பழனி சொல்றது கூட கேட்காம அரசி வந்துட்டு மறுபடியுமே அம்மானாலையும் ராஜி அண்ணினாலும் பிரிஞ்ச குடும்பம் வந்துட்டு என்னாலையும் குமார்னாலையும் தான் சேரப்போகுது, இது ரெண்டு பேரும் நாங்க சேர்ந்து தான் பிளான் பண்ணிருக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டோம்னா பிரிஞ்சிருக்கிற குடும்பம் வந்துட்டு எங்கனாலே ஒண்ணு சேர்ந்துரும் அப்படி சொல்லி அரசி வந்து குமார் அவங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
அரசி வந்துட்டு இப்படி ஒவ்வொரு விஷயமா படிப்படியா சொல்றதை பார்த்ததுமே சோனியாவுக்கு ரொம்பவே பயம் அதிகமாக ஆரம்பிக்குது. அரசியை விட்டோம்னா இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் வந்துட்டு அரசிக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற விஷயத்தையும் சொல்லிரும். அப்புறம் தேவையில்லாம இந்த பிரச்சனை நம்ம இன்வால்வ் ஆகி மாட்டிக்குவோமே அப்படி சொல்லி ஒரு பக்கம் சோனியாவே பயந்து நின்னுகிட்டு இருக்காங்க. அரசி சொல்றதெல்லாம் கேட்கிற கதிர் வந்துட்டு இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா, நீயான்னு புரிஞ்சுக்கிட்டே இல்ல குமார் சொன்னானான்னு சொல்லி கேட்கிறாரு. இதெல்லாம் குமார் தான் சொன்னா, அவன் மனசு மாதிரி திருந்தி தான் வந்துட்டு இதெல்லாம் என்கிட்ட சொன்னான், அவன் முன்ன மாதிரி இல்ல இப்பெல்லாம் ரொம்பவே மாறிட்டான் அப்படி சொல்லி அரசி சொன்னதுமே அரசியோட கையை பிடிச்சி எடுத்துக்கிட்டே கதிர் வந்து டைரக்டா முத்துவேல் வீட்டுக்குள்ள போயிடுறாரு. பின்னாடியே பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே கூடயே ஓடி வராங்க. முத்துவேல் வீட்டுக்குள்ள போற கதிர் வந்துட்டு அரசியை கூப்பிட்டு நிப்பாட்டி நடந்த எல்லா விஷயத்தையுமே உங்க வீட்டாளுங்க முன்னாடி என்ன நடச்சுங்கிறத சொல்லு, குமார் உன்னை என்னெல்லாம் சொல்லி ஏமாத்தினா இன்னைக்கு என்ன நடச்சுங்கிற எல்லா உண்மையும் உன் வாயில நீயே சொல்லு அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து அரசி வாயிலே நடந்த எல்லா விஷயத்தையுமே முத்துவேல் முன்னாடியே சொல்ல வைக்கிறாரு. நடந்ததெல்லாம் கேட்டு முத்துவேல் தான் சாக்காகிறாருன்னா எதுக்கு சக்திவேல் வந்து சாக்காகிற மாதிரி நடிக்கிறாருன்னே தெரியல. அவருக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரியும் குமார் வந்து அரசியை விரும்பினதே தெரியாத மாதிரி சக்திவேல் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சோனியாவுமே வந்துட்டு சின்னஞ்சிறுசுக்கா ஏதோ தெரியாம தப்பு பண்ணிருச்சு, இதை போய் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களே, அரசி சொல்றதுல மட்டும் என்ன தப்பு இருக்கு, இந்த கோமதினாலே ராஜினால பிரிச்ச குடும்பம் இவங்க ரெண்டு பேர்னால சேர்ந்துட்டா சந்தோஷம் தானே, இத்தனை நாளா பிரிச்சிருக்கிற குடும்பம் இவங்கனால சேர்றது பெரிய விஷயம் தானே அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து சம்மந்தமே இல்லாம அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அரசிக்குமே வந்துட்டு சோனியாத்தையும் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தானே இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க தான் என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க, ஆனா சோனியாத்தை தான் எங்களை ஆரம்பத்துல இருந்தே புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க தான் வந்துட்டு எனக்கும் குமாருக்கு இவ்வளவு நாளா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணனால தான் இவ்வளவு தூரம் எல்லாமே நடந்துச்சு, இன்னைக்கு கூட சோனியாத்தை சப்போர்ட் பண்ணனால தான் நானும் குமார் வந்து படத்துக்கு போனோம், நான் மட்டும் குமார் கூட தனியா படத்துக்கு போகணும்னு நினைக்கல, சோனியாத்தும் கூட வரேன்னு சொல்லியிருந்தாங்க, அவங்க வரேன்னு சொல்லியிருந்த நம்பிக்கையில தான் எந்த பிரச்சனையுமே வந்துடாது, எது வந்தாலுமே சோனியாத்தை பாத்துக்கோங்கிற தைரியத்துல தான் வந்துட்டு நானுமே படத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா கடைசி நேரத்துல தேட்டருக்கு வந்ததுமே வந்துட்டு சோனியாத்தை எங்க ரெண்டு பேருமே படத்துக்கு அனுப்பிச்சு விட்டு அவங்க கிளம்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசி வந்துட்டு சோனியா தான் அவங்களுக்கு இத்தனை நாளா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்கிற உண்மையை உடைச்சிடுறாங்க. எந்த உண்மை வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி பயந்துட்டு இருந்த சோனியாவுக்கு அரசி வாயால இந்த உண்மையை சொன்னதுமே அடுத்து என்ன பண்றதுனே புரியல. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பாண்டியன் வீட்டாளர்களுக்குமே தெரியுது அப்ப அரசிக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தது சோனியா தான், இது கண்டிப்பா சக்திவேலோட திட்டமா தான் இருக்கும், ஏன்னா சோனியா வந்து சக்திவேலுக்கு சொந்தக்கார பொண்ணுங்கிறனால சக்திவேல் சொல்லி கொடுத்து தான் சோனியா வந்து அரசி மனசை இப்படி மாத்தி ரெண்டு பேத்துக்குமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. அப்ப நம்ம பொண்ணை திட்டி நம்ம பொண்ணை கண்டிச்சு வைக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது, இது எல்லாத்துக்குமே காரணம் சோனியாவும் சக்திவேலும் தான் அப்படிங்கறத பாண்டியன் வீட்டாளுக்கு எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. இவ்வளவு தூரம் சண்டை நடந்ததுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்குமே வந்துட்டு என்ன நடச்சுங்கிறது புரியுது. ஃபர்ஸ்ட் டைம் பாண்டியன் கிட்ட பேசுற முத்துவேலுமே வந்துட்டு உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் இன்னைக்கு தெரிஞ்சோ அதே மாதிரி தான் எனக்குமே இன்னைக்கு தான் இந்த விஷயம் எல்லாம் தெரியுது, நடந்த பிரச்சனைக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது, நீங்க எது கேட்கறதுனாலும் இந்த சக்திவேலுட்டி சோனியாட்டி கேட்டுக்கங்க, எனக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லை அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து ரொம்பவே கோவமா இந்த பிரச்சனை வந்து ஒதுங்கிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பழனிமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமா சோனியா மேல கோவப்பட்டு வாழ வந்த வீட்டுக்கு யாராவது இவ்வளவு பெரிய துரோகத்தை நினைப்பாங்களா, ஏன் சோனியா நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, நீ என்ன குடும்பப்படுத்துற மட்டும் உனக்கு பத்தாதா, எங்க வீட்டுல இருக்க ஆளுகளையும் குடும்பப்படுத்தணுமா, உனக்கு எப்படி எங்க அண்ணங்களோட புத்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனிமே வந்துட்டு அவர் பங்குக்கு சோனியாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இத்தனை நாளா சோனியா வந்து பழனியுமே குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற விஷயம் பாண்டியனுக்கும் பாண்டியன் வீட்டாளர்களுக்குமே தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் எங்க வீட்டு பக்கமே வந்துடாத அப்படி சொல்லி பாண்டியனுமே வந்து சோனியாவை திட்டிட்டு இனிமேல் என் பொண்ணோட வாழ்க்கையில உன் பையன் தலையிட்டானா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்லிட்டு சக்திவேலி குமாரி மிரட்டிட்டு பாண்டியன் வந்து அரசியை கூட்டிட்டு கோமா கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் பழனின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சோனியாவை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி திட்டிட்டு போனதால அடுத்து நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம சோனியா ஒரு பக்கம் நின்னுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்திவேல குமார் வந்துட்டு எப்படி அண்ணனை சமாளிக்க போறோம், அண்ணன்ட்ட என்ன பதில் சொல்ல போறோம் தெரியலையே அப்படி சொல்லி அவங்களுமே முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க.
கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து அரசுக்கு தன்னால ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது இந்த சுகன்யா தான். சக்திவேல் குமார் பேச்சை கேட்டுட்டு தான் சுகன்யா வந்து இந்த வேலையை எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்கிற உண்மையை அரசியே வந்துட்டு இந்த பாண்டியன் முன்னாடி முத்துவேல் முன்னாடி சொல்லி இந்த முத்துவேலே வந்துட்டு சக்திவேல் குமார் சுகன்யா மூணு பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.